என் பேர் வந்து சுமையா பானு. நான் வந்து 540 மார்க் வந்து 12th எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் போன வாட்டி இந்த மாதிரி விஜய் அண்ணா வந்து எல்லாத்துக்கும் கூப்பிட்டு அந்த பரிசு ஊக்கத்தொகைலாம் கொடுத்தப்ப நான் நினச்சேன், நம்மளுக்கும் இந்த மாதிரி கூப்பிட்டு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டேன். அந்த மாதிரி படித்தேன். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அப்படியே மறந்துட்டேன் அப்படியே. அதுக்கப்புறம் திடீர்னு கூப்பிட்டு சொன்னோம்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். விஜய் அண்ணா என் பக்கத்தில் உட்காந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் என்கிட்ட பேசினார், நல்லா படிமா அப்படின்னு சொன்னார்.
என்ன சொன்னாரு உங்களுக்கு?
நான் எனக்கு வந்து உங்களை பிடிக்கும் சார் அப்படின்னு சொன்னேன். ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் வரும்போது இன்னும் நல்லா மேன்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஓகேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் பார்த்தோன்னே எனக்கு வார்த்தை வரல. அப்புறம் எங்கள் அம்மா தான் உங்களை எங்கள் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க சார்.
ஸோ ஸ்டேஜில் பேசினாரு, அவர் பேசுனதெல்லாம் கேட்டிங்களா? அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
கேட்டேன்.
அவர் சொன்னதில் என்ன எடுத்துக்கிட்டீங்க நீங்கள்?
அது வந்து நல்லா தலைவர் ஆகணும் அப்படின்னு சொன்னார். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க சார். ஏன்னா வந்து தலைவர்னா அவர் சொன்னாருங்களே, நம்ம ஒவ்வொரு அதிகாரத்தில் இருக்கிற ஒரு தலைவர் மாதிரி தான் அப்படின்னு சொன்னார். நம்ம இருக்கிற இடத்துல வந்து நம்ம நேர்மையாக எந்த வித தப்பும் செய்யாமல் இருக்கணும், அதுதான் வந்து அவர் சொன்னார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க சார்.
ஸோ ஃப்யூச்சரில் உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
எனக்கு வந்து UPSC exam எழுதி நல்ல ஒரு அதிகாரத்தில் வந்து அதிகாரப்பூர்வமான இடத்துல உட்காரணுங்கிற ஆசைங்க சார்.